வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். கன்னியாராசி நேயர்களுக்கு கன்னியாராசியை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெரியப்படுத்த குரு வருகிறார், வந்துவிட்டார். ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு குருவின் அருள் வெளிச்சம் உங்கள் ராசியின் மீது பதிகிறது. கேது உங்கள் ராசியிலிருந்து நிறைய குடும்பத்தில் பலவிதமான ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒருவருக்கு பண பிரச்சனைகள், ஒருவருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், இன்னொருவருக்கு உறவுகளால் பிரச்சனை, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, பணம் வாங்கிவிட்டு தரமாட்டேன் என்று காவல்துறை, போலீஸ் ஸ்டேஷன், இதெல்லாம் கன்னிராசிக்கு இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் கடந்த காலம் நடந்து கொண்டிருந்தது நிறைய பேர்களுக்கு. இதில் அவர்களுடைய சுய ஜாதகம் நல்ல திசை நடந்து சிறப்பாக இருந்தால் யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசைகள் நன்றாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஜாதகத்தில் ஏதாவது மாரகாதிபதி திசை அல்லது மறைவு ஸ்தானங்களில் உள்ள கிரகங்கள், அந்த கிரகங்களுக்கு உண்டான திசை நடக்கும்போது தான் நிறைய நிறைய பேர்களுக்கு நன்மையே நடக்காது. எனக்கு 10 வருஷமாக நடக்கலை, 20 வருஷமாக நடக்கலை அப்படின்றது காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 கிரகங்கள் விரயஸ்தானத்தில் மறைந்திருந்தால் அவர்களுக்கு அந்த அந்த கால கட்டங்களில் திசைகள் வேலை செய்யாது. ஆனால் தசா புத்திகள் வேலை செய்யும். நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறையா நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஒரு 10 லட்சம் சேர்க்குறாங்க, ஒரு வீடு வாங்கலாம்னு சொல்லி இன்னும் சேர்த்து சேர்த்து 40 லட்சம் சேர்ந்த பிறகு ஒரு 6 கரோடில் வீடு வாங்கலாம்னு முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த 10 லட்சம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எந்த யார் அதாவது தவறான பழக்க வழக்கங்கள் எதுவும் இல்லை, ரொம்ப சிக்கனமாக என் வீடு உண்டு கவனம் நான் உண்டு என்று கவனமாக சேமித்தாலும் ஏதாவது ஒரு வழிவகைகளில் கடவுள் எடுத்துக்கிறானா இல்லை என் நேரமா என்னன்னு தெரியல, மருத்துவ செலவு வந்துடுது, இல்லை வருமானம் திடீர்னு பிரேக் ஆகிடுது, எனக்கு ரெகுலராக கொடுக்கக்கூடிய பண வரவுகள்லாம் வந்து வராமல் போயிடுது. அதில் தான் பாதிப்பு வர்றேன். எனக்கு வருமானம் நிரந்தரமாக வந்து கொண்டிருந்தால் நான் வந்து சம்பாதிக்கிற காசில் வந்து ஒரு பகுதியை நான் சேர்த்து வச்சுட்டு மிச்சம் எல்லாம் வந்து நான் ஒரு பகுதியை வியாபாரத்திற்கும் தொழிலுக்கும் செலவுக்கும் வைத்துக்கொண்டு மிச்சம் இருக்கும் பகுதியை நான் சேர்த்து வச்சுப்பேன். ஆனால் அது போன்ற நிலையே எனக்கு வர மாட்டேன்றது. டெய்லி இதே அன்றாடம் காட்சியாக ஏதோ பணம் வருது, சாப்பிட்றேன், போகிறேன், வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு நிறைய பேர்கள் இருப்பார்கள் கன்னிராசியில். இப்போ குரு பகவான் வந்து அமர்ந்து உள்ளார். மாதம் ஒரு செவ்வாய்க்கு மாதம் ஒரு வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு ஏதாவது தொடர்ந்து எந்த ஒரு வாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, 4 வாரத்தில் எந்த வாரம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு வியாழக்கிழமை, அந்த வியாழக்கிழமைக்கு தீபம் கொண்டக்கடலை வாங்கி தானியம், அது குரு பகவானோட தானியம், அதை அவர் பாதத்தில் வச்சுட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு 100 கிராம் ஸ்வீட், இந்த பூந்திலாம் சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த தொன்னையில் கொடுப்பாங்க, தொன்னைன்னு சொல்லுவாங்க. அந்த தையலைன்னு சொல்லி தையலையில் தொன்னை வரும், இப்பயும் இருக்குது எல்லா இடத்துலையும். அதில் கொடுப்பாங்க. இப்போ பிளாஸ்டிக் தட்டு, அது பேப்பர்லலாம் வருது. எதுலேயோ உங்கள் சாமிக்கு படைச்சிட்டு அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு 5-6 பேருக்கு கொடுங்க. அந்த அந்த சாப்பிடும் பொழுது அந்த ஆத்மாக்கள் உங்களை வாழ்த்தும் வாழ்த்தும். குரு பகவானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு பகவானுக்கு வேற, தட்சிணாமூர்த்தி பகவான் வேற அப்படின்னு நிறைய பேர்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் சம்பந்தம் இல்லை என்றெல்லாம் நான் யூடியூப்பில் பார்க்குறேன். நிறைய நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது நவகிரகங்களில் குரு பகவானுக்கு அதிதேவதை குரு தட்சிணாமூர்த்தி பகவான். இப்போ நிறைய பேர் ஜோதிடர்களே சொல்கிறாங்க குரு வேற தட்சிணாமூர்த்தி வேறன்னா, நீங்கள் நல்லா கவனிக்கணும். கோயிலில் வந்து இந்த குரு பயிற்சி அன்னைக்கு எல்லா கோயில்லையும் பூஜை நடக்குது. அது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நிறைய பேர் காட்டுறதில்ல. ஆனால் தனியாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு தான் அந்த குரு பயிற்சி விழாவே காட்டுறாங்க. நம்ம எல்லாரும் டிவியில் பார்த்துருப்போம். அப்போ எப்படி சம்பந்தம் இல்லாமல் போகும்? குருவோட அதிதேவதை குரு தட்சிணாமூர்த்தி பகவான். குரு தட்சிணாமூர்த்தி பகவான் தியான நிலையில் இருக்கக்கூடிய பகவான், சிவபெருமானின் மறு அம்சம் அவர். அதனால் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானை வழிபடுவது மாதம் ஒரு முறை 9 மாதம் உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரணும், திருமணம் ஆகலையா, குழந்தை பிறக்கவில்லையா, நல்ல வேலை கிடைக்கலையா, அல்லது கடன் விலகவில்லையா, மாதம் ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து 9 வாரம் தீபம் ஏற்றி அதை முடிங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். கடவுளை மெய்யுருகி எதை செய்தாலும் அது நன்மைகள் உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா, 6இல் சந்திரன் சனி பகவான், 7ஆம் இடத்தில் செவ்வாய் புதன் ராகு, ராசிக்கு அதிபதி நீச்சம் பெற்று உள்ளார், ராகுவோடு இணைந்து உள்ளார். அருகில் 8 கூடைய செவ்வாயும் அமர்ந்து உள்ளார். 3 கூடிய 8 கூடிய இரு ஸ்தானங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் அமர்ந்து உள்ளார். அடுத்து 9இல் சுக்கிரன், சுக்கிரன் ஒன்பதாம், மன்னிக்கவும், சாரி, 8ஆம் இடத்தில், 7இல் செவ்வாய் ராகு, 8இல் சுக்கிரன் சூரியன். சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள் அவர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். கவலை வேண்டாம், நல்லதே நடக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அது மாதிரி இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு, இல்லை வீட்டில் தாத்தா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைனா கூட இந்த நேரம் அது சரியாகும். குரு இதுவரை மறைந்திருந்த குரு ஒன்பதாம் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு என்பார்கள். 9ஆம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து விட்டார். நிறைய நல்ல மாற்றங்கள் இனி ஏற்பட போகிறது. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். களைப்பெல்லாம் விட்டுடுங்க, சோர்ந்து போகாதீங்க. பூஜைகள் மூலம் நமக்கு வர, அது சிவபெருமான் பூமியில், அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் காத்தல் அழித்தல் உருவாக்குதல் படைத்தல், குரு பிரம்ம பகவான் விஷ்ணு பகவான் காத்தல், சிவபெருமான் அழித்தல், இந்த மூன்று தொழிலையும் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இது கூட்டம் இருப்பதால் தங்களுடைய பணிகளை சரியாக செய்ய முடியாது என்பதற்காக பூலோக மனிதர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும், தண்டனைக்கு தப்பு செய்தால் கர்ம பலன்களை வழங்க வேண்டும் என்பதற்காக 9 கிரக, அந்த 9 கிரகங்களை வழிபட்டால் தோஷங்கள் மனம் திருந்தி இறைவனை மெய்யுருகி வேண்டி வழிபட்டால் அந்த தோஷங்கள் விலகும். ஆனால் என்னென்ன தசை நடக்குதோ, என்னென்ன புத்தி நடக்குதோ, அது நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதுதான் நவகிரக வழிபாடுகள். அதனால கணவன் மனைவி பிரிவுகள் இருந்தால் அது இன்னும் ஆட்சி 9ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கு வர இருக்கிறார். தனாதிபதி வர இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல தொழில் வரவு, வேலை வாய்ப்பு உண்டாகும். குழந்தையே இல்லாமல் குழந்தையே பிறக்காது என்று சொன்னவர்களுக்கெல்லாம் இனி குழந்தை பாக்கியம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்தடையும். நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு, கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, அமைதி உண்டாகும்.
அடுத்தவர்களை மகிழ்விக்கக்கூடிய வார்த்தைகளை குடும்பத்தில் பேசுங்கள். எதிரிகள் உருவாக மாட்டார்கள். மீண்டும் உங்களை சந்தோஷப்படுத்தும் அளவிற்கு அப்போ இது நிம்மதி நம்ம கையில் எப்பயுமே நம்ம நிம்மதியை வச்சுக்கலாம். கன்னியாராசியை பொறுத்த மட்டில் உங்கள் காயங்கள் மாறப்போகிறது. எதுவுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலைன்றவங்களுக்கு இனி நடக்க வேண்டும் என்று நானும் குரு பகவானை வேண்டிக் கொள்கிறேன். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் சுகமாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, 3 பார்வைகள் முக்கியம். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் குரு பார்வை மிக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழாம் இட, அதாவது ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு விரயஸ்தானமான சிம்ம ராசியில் மீது சப்தம பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால், அதனால் அங்கே குரு பார்வை, அதாவது உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு குரு பார்வை இருந்தது. அது பலவிதமான கெடுதல்களை கொடுத்தது. இப்பொழுது குரு சுபிட்சமாக யார் எந்த கெடுதலும் இல்லாமல் தன்னுடைய முழு பலத்தையும் கன்னி ராசியின் மீதும் விருச்சிக ராசியின் மீதும் மகர ராசியின் மீதும் குருவின் பார்வை பதிந்துள்ளது. ஆகையால் நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தைகள் இல்லை, அதாவது மகளுக்கு கல்யாணம் பண்ணி 5 வருஷம் ஆச்சு, மகனுக்கு கல்யாணம் பண்ணி 7 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னா இந்த நேரம் புத்திரஸ்தான உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டின் மீது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது பதிவதால் குழந்தை பாக்கியம் உண்டாகும், வேலை பாக்கியம் உண்டாகும். குருவோட பொங்கும். அதாவது அந்த உங்களுடைய கஷ்டமான அடையாள முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். வாழ்க்கையில் சுப மாற்றம் உண்டாகும். உங்கள் வாழ்வில் நிம்மதி. மனிதன் வாழ வேண்டும் என்றால் உணவு கட்டுப்பாடு வேண்டும், நடைப்பயிற்சி, யோகா பயிற்சி வேண்டும், ஆஞ்சநேயர் பகவானை வழிபட வேண்டும், தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது, இது போன்ற கடவுள் வழிபாட்டுகளை செய்து கொண்டு வந்து உங்கள் முயற்சிகளை செய்து வந்தால் வயதானவர்கள் சிறப்பாக நோயில் மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகள் உண்டாகப் போகிறது. கொடிகட்டி பறக்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. தடைகள் எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்க்கை சுபி. சனீஸ்வர பகவானை எல்லா ராசிக்காரர்களும் எந்த நேரத்திலும் வழி.
பூர்வ புண்ணியஸ்தானமான கன்னிராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்றால் அதை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அவரே ஆயுள்காரகன், ஆரோக்கியம் உண்டாகும். அவரை வழிபட்டால் உங்கள் பிள்ளைகளிடம் பேசாதீங்க, வாழ்க்கையில பின்னாடி வருத்தப்பட வேண்டியது வந்துடும். அதனால பிள்ளைகளிடம் அன்புடன் கலந்து மனைவியை எதிர்க்காதீர்கள். மனைவி கடைசி வரைக்கும் உயிர் உள்ளவரை சோறு போடும் ஒரு அம்மாவுக்கு அடுத்தபடி, அதாவது அம்மா என்பவர் புனிதமான தெய்வம். அந்த மனைவி அவரிடம் அவரை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கணவனை உதாட்சணப்படுத்தாதீர்கள். எந்த பெண் தன் கணவனை உதாட்சால் அவர்கள் வாழ்க்கை சூனியமாகும் என்பது உண்மை. ஆகையால கணவன் மனைவி ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு இறைவனை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை செய்து எதிர்காலத்தை எப்படி நிர்ணயிக்க வேண்டும், எதிர்காலம் எப்படி வளமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவான்